Fouziee.
எல்லாருக்கும் வணக்கம். பேசுறதுக்கு பயப்படாத பொண்ணு, ஆனால் டக்குன்னு ஃபஸ்ட்டு என் பேர் சொன்னோடனே ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது சார். அண்ட் டைரக்டர் சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார், நான் ட்ரெய்லரில் இல்லை சார், கஷ்டமாக இருக்கு. நானும் ரெண்டு தடவை போடும்போது பார்த்துட்டே இருக்கேன், நான் எங்கேயாவது வருவேனா வருவேனான்னு. நான் ட்ரெய்லரில் இல்லை சார், கஷ்டமாக இருக்கு. Okay, thank you so much. And team எல்லாருக்கும் all the best. Yuvan sir, ஆக்சுவலாக காலையில் வந்தோடனே டக்குன்னு யுவன் சார் அவ்வளோ கிட்ட பார்த்தோன்னே ஒரு மாதிரி அப்படியே யுவன் சார் அப்படின்னு இருந்தது. சரி பேசலான்னு நினச்சேன். அப்புறம் பேசுகிறேன், யுவன் சார் கிட்ட பேசினேன் அப்படின்னு கிட்ட சொல்லும் போது அப்படியா என்ன சொன்னார் அப்படின்னா ஹை அவ்வளோதான் சொன்னார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஹாய் சார் அப்படின்னு நானே அப்படியே ஓரமாக போய் நின்றுட்டேன். ரொம்ப ஹாப்பி சார் உங்களை பார்த்ததுல. And Rio, Gopika, wish you all the best. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Rio, you look so handsome actually.
Oh wow,
ஆமாம், எங்கள் ஹீரோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு.
அவங்க மனசுல படுறதை பேசிடுவாங்க.
okay.
ஆமாம், எங்கள் ஹீரோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு.
அதெல்லாம் அப்படிதான். Fouziee.
குட்.
ஸ்ருதி கூட அப்படிதான், வீட்டுக்கு போனோம்னா மனசுல படுறதெல்லாம் பேசிடுவாங்க.
அக்காலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்கா இது குட் காம்ப்ளிமெண்ட் தான், கவலைப்படாதீங்க.
அக்காவா?
ஸோ டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And sir, Kingsley sir, thank you so much. ரொம்ப நல்லா காலைல அவர் தான் கம்பெனி கொடுத்துட்டு பேசிகிட்டு இருந்தார். Thank you. And team, ஆக்சுவலாக என்னோட டியூரேஷன் படத்துலேயே ரொம்ப கம்மி, நான் ஒர்க் பண்ண டைமிங்குமே ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ஒர்க் பண்ண வரைக்கும் நான் இருந்த வரைக்கும் எல்லாரும் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much. And வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் thank you. ஏதாவது தம்ப்நெயில் கொடுக்கணுமா?
நிறைய கொடுத்துட்டீங்க ஏற்கனவே. பட் இருந்தாலும் Fouziee உங்களை அவ்வளோ சர்ப்ரைசிங்கா வச்சிருக்காரு ட்ரெய்லருக்குள்ள டைரக்டர். கண்டிப்பா இருக்குங்க, ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம இருக்குமா? எதனால உங்களை மட்டும் ஹிட்டனா வைக்கணும்
அப்போ அவர் தான் மேலே ஏறி சொல்லணும், அந்த பொண்ணோட கேரக்டர் மட்டும், ஒரு கேரக்டர் மட்டும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு கதையில அப்படின்னு.
சொல்லணும்ல. உங்களுடைய ரியல் லைஃப் sweetheart யாரு? இந்த டீம்ல sweetheart யார்?
இந்த டீம்ல ஸ்வீட் ஹார்ட்னா I think I've already told in interview.
Okay,
Of course Rio தான், because he has been very responsible in the set. எது ஒன்னாலும் I can go and communicate, everybody in the set can go and communicate. So எல்லாருமே அவர்கிட்ட என்ன வேணா சொல்லலாம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி நல்லா இருக்கு, இந்த மாதிரி அது இருக்கு, இது இருக்கு, எல்லாமே சொல்லலாம். So he is the sweetheart of the set.
Wow,
And personal லைஃப்லனா of course அம்மா அப்பா எப்பவுமே இருப்பாங்க. அதை தாண்டினா கரண்ட்டாக யாரும் இல்லை.
கம்மா போடுறீங்களே, ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேங்கிறீங்க.
இனிமே யாராவது வரலாம், அவங்கள நான் சொல்லலாம்.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி. ஸோ உங்களுக்கும் நிறைய வெற்றிகள் தொடர்ந்து கிடைக்கணும், இந்த படம் நல்ல பெயரை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
Thank you,
Thank you.
thank you, thank you.